ஒரு ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி வந்து சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிம்பிள் வந்து வந்தது. அந்த பிம்பிள் அடுத்து கண்டினியூஸாக ஒரு டூ டூ த்ரீ டேஸில் வந்து இந்த மாதிரி ஒரு அந்த ஒன் சைடு மட்டுமே நிறையா வந்து பிம்பிள்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னு எனக்கே தெரியல. பட் ஆனால் வந்த ஸ்பீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் டைம் ஒரு ஒன் வீக்லேயே வந்து ரிட்டன் போயிடுச்சு. பட் ஆனால் அது வந்து அது வந்து ஈஸியாக போயிடும், பிம்பிள் வரும் டக்குன்னு போயிடும். ஆனால் அதை விட்டுட்டு போகக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ் வந்து பாருங்கள் அது எப்படி ஆகிட்டுன்ட்டு. ஸோ இதை வந்து எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ட்ரை பண்ணேன். நான் ட்ரை பண்ணதில் பெஸ்ட்டு ஒரு ஒரு மூணு ரெமடி வந்து இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமடி தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த பிம்பிளால் வரக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸுமே சூப்பராக க்யூர் ஆனிச்சு. அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் டேன் வந்து இருக்கும் ஸ்கின்னில், எப்போவுமே வந்து அங்கங்கே அந்த டேன் வந்து இருக்கும். அந்த டேனுமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணி வந்து கொடுத்துச்சு. அதனால் நான் வாரத்தில் மூணு நாள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற ரெம ரெமடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முல்தானி மட்டி பவுடரும் கடுக்காய் பவுடரும் சேம் அளவில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் முல்தானி மட்டினா அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுக்காய் பவுடர். கடுக்காய் பவுடர் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இப்போலாம் வந்து கிடைக்கிது. நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கினேன். சப்போஸ் உங்கள் ஏரியாவில் கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதுவும் இந்த சம்மரில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருளுமே இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் இந்த ரெண்டு பொருள் தான். இது எப்போவுமே வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து சின்ன ஏஜ்லேருந்து பெரிய ஏஜ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ நான் ஆட் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயின். இது வந்து ரெட் ஒயின். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஆல்கஹால் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நான் ஆல்கஹாலாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இது நான் ஆல்கஹால் தான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கினேன். ஈஸியாகவே வந்து கிடைக்கிது. வாங்கி வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அப்படியே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் நல்லா விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸில் வந்து போடலாம். இப்போ நீங்கள் வந்து புதுசாக வந்து போடுறீங்க, உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஒயினை வந்து நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் பண்ணி அதை நல்லா ஒரு துணியால் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த பேக் வந்து போடுங்க. நீங்கள் போட போட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா சூப்பராக ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோனஸ் வந்து குடி கிடைக்கும். அந்த டேன் வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகும். அதே மாதிரி உங்கள் பிம்பிள்ஸ் எல்லாம் வரக்கூடிய அந்த மார்க்குமே வந்து சூப்பராக வந்து க்யூர் பண்ணி கொடுத்துச்சு. ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் அது டைட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் வந்து வாட்டர் விட்டு நல்லா வந்து லைட்டாக மசாஜ் கொடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னா வந்ததும் இந்த பேக் தான் வந்து போடுறேன். சூப்பராக வந்து ரிசல்ட் வந்து கொடுக்குது.